டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானதும் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், குறிப்பாக பொருளாதார நடவடிக்கைகள்ல எல்லா நாடுகளும் அமெரிக்கா சொல்றதை கேட்கணும், அமெரிக்க பொருட்களை வாங்கணும், அமெரிக்காவுக்கு கூடுதலாக ஏற்றுமதி செய்யறதுக்கு பதிலாக அங்கிருந்து நிறைய பொருட்களை வாங்கணும், ஏற்றுமதி செய்வதாக இருந்தால் கூட அது குறைந்த விலையில கொடுக்கணும், இப்படின்னு பல முயற்சிகளை செய்தார். இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, இன்றைக்கு டாலருடைய மதிப்பு குறைந்து கொண்டே போகுது. அமெரிக்காவினுடைய ஒரே சக்தி டாலர் தான். இராணுவ பலத்தை விட அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி டாலர். இப்போ வெனிசுவேலாவில தாக்குதல் நடத்தியதற்கு ஒரே ஒரு காரணம் அங்க இருக்கக்கூடிய பெட்ரோலும் பெட்ரோலிய பொருட்களும் தாது பொருட்களும் நிறைய இருக்கும். வெனிசுவேலாவில மதுரோ, நிக்கோலாஸ் மதுரோவை நடுராத்திரியில 2 மணிக்கு போய் கடத்திட்டு போகும்போது அங்க இருந்த கொஞ்சம் பேரை கொன்னாங்களே தவிர, பொதுவா வெனிசுவேலாவிலையும் ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விமானங்கள் அந்த மாதிரி தாக்குதல் நடத்த வர்றதா இருந்தா எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு ராக்கெட்டுகள் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று கூட செயல்படலை. ஜனநாயக நாட்டினுடைய மக்களுக்கு விருப்பமே இல்லாமல் இன்னொருத்தர் வாஷிங்டன்ல உட்கார்ந்து இருந்துட்டு நான் தான் உங்க நாட்டு அதிபர் அப்படின்னு பெட்ரோல் எல்லாம் நான் தான் எடுத்துட்டு போவேன்னு சொல்றதும், அதுக்காக நான் பணம் முதலீடு போடுவேன்றதும் இது அப்பட்டமான ஒரு தவறு, ரவுடித்தனம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சேட்டலைட் எல்லாத்தையுமே முடக்கி வச்சுட்டாங்கன்னு சொன்னா இப்போ அவங்க யுத்தத்துக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம். ஈரானை பொறுத்தவரையில அது வெனிசுவேலா மாதிரி இல்லை, அவங்களும் தாராளமா இராணுவ தளவாடங்கள் வச்சிருக்கிறாங்க. இதுல இந்த நாடுகளுக்கு அப்பாற்பட்டு வல்லரசாக இருக்கக்கூடிய 2 நாடுகள் முடிவெடுக்க வேண்டியது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னா, ஈரான்ல கை வச்சா நாங்க எதிர்த்தாக்குதல் நடத்துவோம்னு ஏற்கனவே சொன்னோம். அமெரிக்க ட்ரம்ப் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். சீக்கிரத்துல அவர் அவருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவரை மாதிரி டிக்டேட்டர்னு சொல்லக்கூடிய சர்வாதிகாரிகள் ஒன்னிலே ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, இல்லைன்னா கொல்லப்பட்டிருக்கிறார், இல்லை தற்கொலை செய்திருக்கிறார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், சர்வதேச அரசியல்ல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்தடுத்த பல அன்எக்ஸ்பெக்டடான கான்ட்ரவர்ஷியலான அறிவிப்புகள். சர்ச்சைக்கு பெயர் போனவர். வெனிசுலாவினுடைய செயல் அதிபராக இனி நான் தான் இருக்க போகிறேன் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்திலே அவர் வந்து அறிவித்திருக்கிறார். கிரீன்லாண்டுல நாங்க வந்து கைப்பற்ற போறோம், அப்படி நாங்க வந்து கைப்பற்றாட்டி சைனாவோ ரஷ்யாவும் வந்துரும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து இப்ப ஈரானிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு அமெரிக்கா ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறது. நிச்சயமாக ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் விரோத அரசை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்று இப்படிப்பட்ட ஒரு பல நாடுகளோடு இப்போது அமெரிக்கா போர் தொடுக்கும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது சார்?
அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானதும் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், குறிப்பாக பொருளாதார நடவடிக்கைகள்ல எல்லா நாடுகளும் அமெரிக்கா சொல்றதை கேட்கணும், அமெரிக்க பொருட்களை வாங்கணும், அமெரிக்காவுக்கு கூடுதலாக ஏற்றுமதி செய்யறதுக்கு பதிலாக அங்கிருந்து நிறைய பொருட்களை வாங்கணும், ஏற்றுமதி செய்வதாக இருந்தால் கூட அது குறைந்த விலையில கொடுக்கணும், இப்படின்னு பல முயற்சிகளை செய்தார். இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, இன்றைக்கு டாலருடைய மதிப்பு குறைந்து கொண்டே போகுது. அமெரிக்காவினுடைய ஒரே சக்தி டாலர் தான். இராணுவ பலத்தை விட அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி டாலர். 1973 நிக்சன் அதிபராக இருக்கக்கூடிய நேரத்துல தான் ஒரு முடிவை அறிவித்தார். அதுக்கு முன்னால நீங்க வந்து எல்லா நாடுகள்லையுமே அந்த பழக்கம் இருந்தது. நீங்க எவ்வளவு கரன்சி அச்சடிக்கிறீங்களோ அதனுடைய மதிப்புக்கு நீங்க தங்கம் வந்து ட்ரெஷரியில வச்சிருக்கணும். இனிமே இது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி நிக்சன் சொன்னார். அதனால அதுக்கு பிறகு இன்னைக்கு அமெரிக்காவில் டாலர் எவ்வளவு அச்சடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தங்கம் வைத்துக் கொள்வதில்லை. ஆனா அது தாக்கு பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது என்னன்னு சொன்னா, பெட்ரோ டாலர்னு அப்ப சொல்லுவாங்க. அதாவது பெட்ரோலியம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அரபு நாடுகள் தங்களுடைய பணத்தை தங்களுடைய நாட்டிலேயே வச்சுக்கிட்டதுக்கு பதிலாக அமெரிக்கன் டாலர்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க. யூஎஸ் ட்ரெஷரியில இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால அந்த யூஎஸ் டாலருடைய மதிப்பு என்பது அப்படியே இருந்தது. இப்போ என்ன வந்திருக்குதுன்னு சொன்னா, ஒண்ணு, இப்போ ரஷ்யா போன்ற நாடுகள் மற்ற நாடுகள்ல இருந்து நீங்க டாலர்ல எங்களுக்கு தர வேண்டாம். குறிப்பாக இப்போ இந்தியாவில இருந்து நாம இறக்கு செய்யக்கூடிய பொருட்கள் ரஷ்யாவில இருந்து எது வாங்கினாலும் அதை வந்து இந்தியன் கரன்சிலேயே கொடுக்க முடியுது. அதே மாதிரி பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பு உருவாகி இருக்கிறது. Brazil, Russia, India, China, South Africa. இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுல ஒரு மாற்றம் வந்து அவங்களும் வந்து டாலர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக நம்ம நாடுகளுக்கு இடையிலே அதே கரன்சியில பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். முழுமையாக இன்னும் அமலுக்கு வரல. அடுத்தது வந்து அமெரிக்காவுக்கு தேவைப்படக்கூடியது வந்து கூடுதலான பெட்ரோலிய பொருட்களும் மினரல்ஸ், தாது பொருட்களும். ஏன்னா இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய செயற்கை தொழில்நுட்பத்திற்கு ஏராளமான தாது பொருட்கள் தேவைப்படுது அந்த கம்ப்யூட்டர் எல்லாம். அப்போ அது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கிறார். சைனாவில் ஏற்கனவே அவங்க நிறைய சேகரித்து வச்சிருக்காங்க. இப்போ வெனிசுவேலாவில தாக்குதல் நடத்தியதற்கு ஒரே ஒரு காரணம் அங்க இருக்கக்கூடிய பெட்ரோலும் பெட்ரோலிய பொருட்களும் தாது பொருட்களும் நிறைய இருக்கு அவங்க. வெனிசுவேலாவில வந்து மதுரோ, நிக்கோலாஸ் மதுரோவை நடுராத்திரியில 2 மணிக்கு போய் கடத்திட்டு போகும்போது அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதி, அங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சீஃப் ஆஃப் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சீஃப் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சீஃப் ஒருத்தரோட தொடர்பு வைத்து கொண்டு அவருடைய வந்து எந்த எதிர்த்தாக்குதலும் நடக்காமல் பாதுகாத்து கொண்டதுனாலதான் மதுரோவை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னு இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா அங்க இருந்த கொஞ்சம் பேரை கொன்னாங்களே தவிர பொதுவா வெனிசுவேலாவிலையும் ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விமானங்கள் அந்த மாதிரி தாக்குதல் நடத்த வர்றதா இருந்தா எதிர்த்தாக்குதல் நடத்துகிறதுக்கு ராக்கெட்டுகள் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒண்ணு கூட செயல்படலை. ஏன்னா அதுக்குள்ள புரோட்டோக்கால அந்த ஆள் மாற்றி விட்டாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றி வெளியே அதிகம் பேச மாட்டேன்றார். வெனிசுவேலாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஆளை வந்து நாளை வந்து நானே தான் யூஎன் சீஃப்னு சொல்லலாம், உலகத்துக்கே நான் தான் அதிபர்னு சொல்லலாம். நான் அந்த மக்கள் ஏத்துக்கிடணும்ல.
வெனிசுவேலாவினுடைய பாராளுமன்றத்துல ஒரு எதிர்கட்சி கூட எதிர்ப்பு சொல்லாமல் மதுரோவை கடத்தி சென்றது தவறு, உடனடியாக அவர் திருப்பி வர வேண்டும், திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ட்ரம்புக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கூட அதுல வாய் திறக்கல, அவங்க வந்து அந்த தீர்மானத்தை ஆதரித்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய ஜனநாயக நாட்டினுடைய மக்களுக்கு விருப்பமே இல்லாமல் இன்னொருத்தர் வந்து வாஷிங்டன்ல உட்கார்ந்து இருந்துட்டு நான் தான் உங்க நாட்டு அதிபர் அப்படின்றதும், பெட்ரோல் எல்லாம் நான் தான் எடுத்துட்டு போவேன்னு சொல்றதும், அதுக்காக நான் பணம் முதலீடு போடுவேன்றதும், இது அப்பட்டமான ஒரு தவறு, ரவுடித்தனம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அது டென்மார்க் நாட்டினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. டென்மார்க் வந்து இன்றைக்கு உலக அளவுல பொருளாதார குறியீடுகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சரி, சோசியல் இண்டெக்ஸா இருந்தாலும் சரி, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, டாப்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்க வந்து கல்வி தரம் ரொம்ப நல்லா இருக்கு, அரசு துறை ரொம்ப நல்லாக செயல்படுகிறது. ஒரு சின்ன குட்டி நாடு தான்.
உலகத்திலேயே ஏழைகள் மிகவும் சொற்பமாக இருக்கக்கூடிய நாடும் டென்மார்க் தான் என்ற ஒரு புள்ளி விபரமும் உண்டே, அது உண்மையா?
ஆமா, டென்மார்க்ல ஏழைகளே கிடையாது. இன்னைக்கு அரசாங்கம் அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இன்னைக்கு அதிகமாக வரி வசூலிக்கக்கூடிய நாடும் கூட. உங்க வருமானம் ரொம்ப கூடுதலா இருந்தோம்னாக்கி அதுக்கேற்றபடி வரி கொடுக்கணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து டென்மார்க்ல ஒரு கருத்தரங்குக்கு போன போது அவர் சொன்னார், அங்க இருக்கிறவங்கள்ட்ட இவ்வளவு கூடுதலான டேக்ஸ் போடுறீங்களே அப்படின்னு போடுறாங்களே, நீங்க எல்லாம் எதிர்ப்பு சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டபோது அங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்களான்னு சொன்னா, எங்களுக்கு அரசு கல்வியை இலவசமாக தருகிறது, சுகாதாரம் உங்களுக்கு இலவசம், வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட 100% வேலை வாய்ப்பு கிடைக்குது, உறைவிடம் அரசாங்கமே கொடுத்துருது, எங்களுக்கு கணிசமான பென்ஷன் கிடைக்குது, சந்தோஷமா இருக்கிறோம். அதுக்கு அரசாங்கம் கேட்கக்கூடிய டாக்ஸை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்யறது? எல்லாமே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இலவசமாக இருக்கும்போது அந்த பணத்தை நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லையேன்னு சொன்னோம். இது ஒரு நல்ல மாடல் அரசு. அது ஒரு சோசியல் டெமோக்ரஸின்னு சொல்றாங்க. அதாவது சமூக அக்கறையும் ஜனநாயகமும் இணைந்த ஒரு சோசியலிச பாதையில் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த நாட்டினுடைய அதிபர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, கிரீன்லாந்து மீது ஏதாவது தாக்குதல் நடத்துவதாக இருந்தால் அவங்க ஏற்கனவே உத்தரவு போட்டு வச்சுட்டாங்க. நம்ம இராணுவம், நம்மளுடைய மிசைல்ஸ், இப்போல்லாம் இராணுவம் பெருசா வேண்டியதில்லை, எல்லாமே டெக்னாலஜி தானே. ட்ரோன்ஸும் மிசைல்ஸும் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆட்கள் போய் விமானத்துல குண்டு போடுறது, இராணுவத்துல உள்ளவங்க போய் துப்பாக்கி வச்சு சுட்டு கொல்றது, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஸோ அப்போ சின்ன நாடாக இருந்தாலும் கூட தொழில்நுட்பம் வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி கிரீன்லாந்தை நோக்கி விமானங்களோ ஏதாவது வந்ததுன்னு சொன்னா உடனடியாக ஆட்டோமேட்டிக்கா நம்ம சிஸ்டத்துல இருந்து அட்டாக் பண்ணுங்கன்னு ஏற்கனவே உத்தரவு போட்டாங்க. அடுத்து ஈரானுக்கு வரும்போது ஈரான்ல நீங்க சொன்ன மாதிரி உள்நாட்டுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அங்க இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு. பண மதிப்பு இழந்து விலைவாசி எல்லாமே கூடுனதுனால மக்களுக்கு கோபம் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னணியில பண மதிப்பு குறைப்பதனுடைய பின்னணியிலையும் யூஎஸ் இருக்குது. இந்த மாதிரி எங்கெல்லாம் எதிர்ப்பு நடக்குதோ அந்தந்த எதிர்ப்புகளுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு அமெரிக்கா ஒரு பெரிய ஏஜென்சியை வச்சுட்டு இது ஆமா, பங்களாதேஷ்ல இதுதான் நடந்ததுன்றது இன்னைக்கு நிறைய புள்ளி விவரங்கள் இருக்கு.
சப்போர்ட் பண்ணுதுன்றீங்க. ஓ!
நேபாளில் இதுதான் நடந்தது அப்படின்றதுக்கான புள்ளி விவரங்கள் இருக்கு. அது அங்க இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் மாதிரி சில அமைப்புகளை பிடிச்சு வச்சுட்டு அவங்களுக்கு போதுமான பணத்தை கொடுத்து சில போராட்டங்களை உருவாக்கி மாற்றம் கொண்டு வர்றது. ஆனா ஈரான்ல நேர் மாறான ஒரு ஆர்ப்பாட்டமும் பெரிய அளவுல நடந்திருக்கு. அதுல இந்த எதிர்ப்பு குரல் கொடுக்கறத விட பல மடங்கு மக்கள் வந்து கொமேனிக்கு ஆதரவாக வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு சின்ன தாக்குதல்னு வந்ததுன்னு வச்சுக்கிடுங்க, இந்த எதிர்த்து நிற்கக்கூடியவங்க கூட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. நாம பார்த்திருக்கிறோம் இந்தியாவுல, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு யுத்தம்னு வந்தாச்சுன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே ஆளும் கட்சிக்கு ஆதரவாக நிற்கும்.
ம். ஆமா.
இது பங்களாதேஷ் யுத்தத்துல பார்த்திருக்கிறோம், இந்தோ பாகிஸ்தான் வாரில் பார்த்திருக்கிறோம், இந்தோ சைனா வாரில் பார்த்திருக்கோம். அப்போ அதே மாதிரி தானே ஈரான்லயும் வரும். என் நாட்டினுடைய இறையாண்மையா இல்லை என்னுடைய பொருளாதாரமா அப்படின்னு பார்க்கும்போது இறையாண்மையே முக்கியம். அப்ப நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கம் உடனே முதல்ல கட்டுப்பாடுகளை போடும். இன்டர்நெட்டை முடக்கிறது, சேட்டலைட் இது கனெக்டிவிட்டியை. இப்போ நிறைய ஃபோன், சேட்டலைட் ஃபோன் இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவிலே இருக்கக்கூடிய மீனவர்கள் கூட கடல்ல போய் மீன் பிடிக்க போகும்போது சேட்டலைட் ஃபோன் வச்சிருக்காங்க. அங்கே பிஎஸ்என்எல் கிடைக்காது, ஏர்டெல் கிடைக்காது. ஆனால் சேட்டலைட் ஃபோன் வந்து அவங்களால பேச முடியும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட் எல்லாத்தையுமே முடக்கி வச்சுட்டாங்கன்னு சொன்னா இப்போ அவங்க யுத்தத்துக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ!
ஈரானை பொறுத்தவரையில அது வெனிசுவேலா மாதிரி இல்லை, அவங்களும் தாராளமா இராணுவ தளவாடங்கள் வச்சிருக்கிறாங்க. இதுல இந்த நாடுகளுக்கு அப்பாற்பட்டு வல்லரசாக இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகள் முடிவெடுக்க வேண்டியது. ஏற்கனவே இவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னா, ஈரான்ல கை வச்சா நாங்க எதிர்த்தாக்குதல் நடத்துவோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். வெனிசுவேலாவிலிருந்து கொண்டு போன எண்ணெய் கப்பலை அமெரிக்க கப்பற்படை பிடித்த போது அதை சூழ்ந்து கொண்டு நீர்மூழ்கி கப்பல் உட்பட அனுப்பி அதை வந்து பாதுகாத்திருக்காங்க. அப்போ ரஷ்யா வந்து இன்னைக்கு எவ்வளவோ சொல்லி யுக்ரைன் யுத்தத்தை நடத்த முடியல. ட்ரம்ப் சொன்னாரு, நான் வந்து ஒரு மாசத்துல எல்லாம் முடிஞ்சிடும், யுத்தமே கிடையாது. ஆனா அது நடக்கல. அப்போ ஒரு பக்கத்துல ரஷ்யா இருக்கு, இன்னொரு பக்கத்துல சீனா. சீனா வந்து ரொம்ப கூர்மையாக கவனித்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுலதான் ரொம்ப முக்கியமான விஷயம் டாலர். வெனிசுவேலாவில இருந்து எண்ணெய் வாங்கும் போது டாலர்ல வாங்கல, டாலர்ல கொடுக்கல சீனா, அவங்களுடைய கரன்சிலேயே வாங்கிக்கிறது, அதிலே பேமெண்ட் பண்ணுது. இப்படி பல நாடுகள் செய்ய ஆரம்பிச்சதுனால அந்த டாலருடைய வேல்யூ குறைஞ்சிட்டே போகுது. பொருளாதார நிபுணர்கள் பல புள்ளி விவரங்களை கொடுத்துருக்காங்க. டாலருடைய மதிப்புக்கு அவங்க ஒரு இது வச்சிருக்கிறாங்க, ஸ்டாண்டர்ட். 100க்கு கீழே போயாச்சுன்னாக்கி டாலர் ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்போ 90க்கு போயிடுச்சு. அது வந்து ருப்பி வேல்யூ இல்லை, ஒரு இண்டெக்ஸ். காரணம், நிறைய வியாபாரங்கள் டாலரை விட்டுட்டு மற்றதுல போயிடுச்சு. அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவினுடைய யுஎஸ் ட்ரெஷரியில மூலதனம் போடுறது என்பது குறைந்து கொண்டே வருகிறது. டாலர் முழுமையாக சரிஞ்சிருச்சுன்னாக்கி அதோட அமெரிக்க பொருளாதாரம் அவுட்டு. அது ஒரு இன்ஃபிளேட்டட் இக்கானமி தான். உலகத்திலேயே கூடுதலான கடன் வாங்கியிருக்கிற நாடும் அமெரிக்கா.
அமெரிக்கா தான்.
ஸோ அவங்களுக்கு வந்து இதை எப்படி அட்டாக் பண்றதுன்றதுல சைனா ஒவ்வொரு நாடுகளோட பேசி, பிரிக்ஸ்ல பேசி, அவங்க பல நாடுகள்ல இருந்து இன்னைக்கு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் சொல்லி இருதரப்பு ஒப்பந்தம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சீனாவில இருந்து போயிட்டு இருந்த ஏற்றுமதியை வேற நாடுகளுக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் சீனாவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியில ஒரு மிகப்பெரிய பங்கு அமெரிக்காவுக்கு தான் போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு $800 பில்லியன் அனுப்புறாங்க.
ஓ!
இந்தியாவில இருந்து போறது சாதாரண வரும் $100 பில்லியன் உத்தேசம். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வர்றாங்க. அதுக்கு ஆல்டர்னேட் கரன்சியை யோசிக்கிறாங்க. அது வந்து ட்ரம்புக்கு ஒரு பெரிய ஆட்டத்தை கொடுத்திருக்கிறது. இன்னொரு பக்கத்துல இஸ்ரேலுடைய தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடியது டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேலுக்குள்ளால இஸ்ரேலிய மக்கள் நெத்தன்யாகு ராஜினாமா செய்யணும்னு மிகப்பெரிய வலுவான போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இவங்க போட்ட ஒப்பந்தம் எல்லாம் ஒன்றும் நடக்கல. இப்பவும் காசாவில தினமும் இஸ்ரேல் படைகள் குண்டு போட்டு ஆட்களை கொன்னுட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. ஆராய்ச்சி நிறுவனங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட எல்லாம் அவங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான இது வந்து ஆலிவ். இந்த ஆலிவ் எல்லாத்தையும் மேக்சிமம் அழிச்சிட்டாங்க, வீடுகள் அழிச்சிட்டாங்க. இவ்வளவு அதுக்கு மீறி இன்னும் வந்து இனிமேல் வார் தொடராதுன்னு சொன்ன பிறகும் டெய்லி சுத்தம் பண்ணி, இப்ப நேற்று இன்னைக்கு பத்திரிகையில பார்க்கும்போது நேற்று 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ அதற்கு எதிராக இஸ்ரேல் நாட்டுக்குள்ளாலேயே நெத்தன்யாகுவுக்கு எதிர்ப்பு வரும்போது நெத்தன்யாகு என்ன பார்க்கிறாரு, அவருக்கு வந்து அங்கே இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி காலகட்டத்துல சரி நம்ம ஒரு ஈரானுக்கு மேல 4 குண்டை போட்டோம்னாக்கி உடனே நம்ம மக்கள்லாம் நம்ம கூட நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறார். அந்த நிலைமை மாறி போச்சு ஆக்சுவலா இஸ்ரேல்ல. ரெண்டாவது, ஈரான் போல உள்ள நாட்டுல தாக்குதல் நடத்தியாச்சுன்னாக்கி அது பார்த்துட்டு இருக்க போறது இல்லை. அவங்க நிச்சயமாக உடனடியாக எதிர்த்தாக்குதல் என்பதை நடத்துவார்கள். அதுக்குள்ள சக்தி அவங்கள்ட்ட இருக்கு. ஏற்கனவே இந்த ஈரானுக்கு மேல ஒரு கொஞ்சம் குண்டு போட்டு அதுலயும் அவங்களுடைய உளவுத்துறையுடைய வேலை தான். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருன்றதை கண்காணிச்சு அங்க இருக்கக்கூடிய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் எல்லாம் கொன்னாங்க, ஆர்மி ஜெனரலை கொன்னாங்க. அப்போது அரபு நாடுகள் கூடி ஒரு மீட்டிங் போட்டாங்க. அரபு நாடுகளுக்குள்ளால ஒரு ஒற்றுமை முழுமையாக இல்லை. ஆனா அந்த கூட்டத்துல இந்த மாதிரி ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடக்கிறதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லைனாலும் மைல்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால அந்த நாடுகளும் இன்னைக்கு வந்து ஒருவேளை களத்துல இறங்க வேண்டியது இருக்கும், வேற வழி இல்லாமல். ஸோ இந்த சூழ்நிலையில அமெரிக்க ட்ரம்ப் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். சீக்கிரத்துல அவர் வந்து அவருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவரை மாதிரி டிக்டேட்டர்னு சொல்லக்கூடிய சர்வாதிகாரிகள் ஒன்னிலே ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, இல்லைன்னா கொல்லப்பட்டிருக்கிறார், இல்லை தற்கொலை செய்திருக்கிறார். இத்தாலியினுடைய முசோலினிய பெரிய சர்வாதிகாரி, மக்கள் அவ்வளவு பேரும் சேர்ந்து பிடிச்சி விலங்கு போட்டு கொண்டு போய் பப்ளிக்ல வச்சு அவரை தூக்கில போட்டு கொன்னாங்க. ஹிட்லர் வந்து நாம அழிவை நோக்கி போக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதும் ஒரு அறைக்குள்ள போய் அவருடைய காதலியும் சுட்டு கொன்னுட்டு அவரும் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதெல்லாம் வரலாற்று அனுபவங்கள். ஸோ ட்ரம்ப் எந்த வழியில அழிய போகிறாருன்றது தான் நம்ம இப்ப பார்க்க வேண்டியது இருக்கும். நிச்சயமாக ட்ரம்ப் வந்து அமெரிக்காவை ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இப்போ குறிப்பாக அமெரிக்காவினுடைய எல்லா மாநிலங்களிலும் ட்ரம்புக்கு எதிராக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ 4 நாளைக்கு முன்னால இந்த ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஒரு பிரிவு, காவல்துறையோட பிரிவு, அதை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்த ஒரு பெண்மணியை சுட்டுக் கொல்றாங்க.
ஓ!
இப்போ அதை கண்டித்து அமெரிக்காவினுடைய நியூயார்க்கு உட்பட, வாஷிங்டன் உட்பட, லாஸ் ஏஞ்சல்ஸ் உட்பட எல்லா நகரங்கள்லையும் பெருந்திரளாக வந்து மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அமைதியான போராட்டம், ஒரு கலவரம் இல்லை, சத்தம் இல்லை, அமைதியான போராட்டம், ராஜினாமா பண்ணு அப்படின்னு கேட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால
சார், எனக்கு சின்ன குறுக்கீடு, இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஈரான கைப்பற்றணும்னு நினைக்குதா அமெரிக்கா? ஏன்னா அலி காமெனியை நாங்க வந்து, ஏன்னா கடந்த இஸ்ரேல் ஈரான் போரின் போதே நாங்க நினைச்சா அலி காமெனியை வந்து போட்டு தள்ள முடியும் அப்படின்ற ஒரு பகிரங்க ஒரு மிரட்டலை அமெரிக்க அதிபர் விட்டிருந்தார். அப்புறம் அவர் வந்து பதுங்கு குழியில பதுங்கி இருந்தாரு, சேஃப்டியா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம தகவல் பார்த்தோம். இப்பவும் அதுக்கு நிகரான ஒரு அறைகோல் தான், பகிரங்க ஒரு சவால் தான் வந்து ட்ரம்ப் விடுறாரு. ஈரான்ல இப்போ இது ஏற்பட்டிருக்கக்கூடிய கிளர்ச்சிக்கும் அமெரிக்கா மறைமுகமான ஒரு உதவியையும் புரிகிறது என்று அவருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தாலே பகிரங்கமா தெரியுது அமெரிக்காவினுடைய தலையீடு தான் என்று. ஸோ அப்போ அமெரிக்காவுக்கு ஏதுவான ஒரு அரசாங்கத்தை ஈரானில் அமைத்து அதன் மூலம் ஈரானையும் நம்ம வந்து கேப்சர் பண்ணிடலாம். இப்ப எப்படி ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான் ஆட்சி வருவதற்கு முன்னதாக அப்துல் கனி என்கிற ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக செயல்பட்டாரோ, அது போல ஈரானிலும் வந்து நம்மளுடைய ஏஜென்ட் ஒருத்தர் வந்து அதிபர் ஆயிட்டார் அப்படின்னா ஈரானையும் நம்ம டாமினேட் பண்ணிடலாம். அதன் வழியாக ரஷ்யாவுக்கும் ரொம்ப அந்த கடல் வழி பயணம் என்பது ஈரானை தாண்டி தான் போக வேண்டி இருக்கிறது. இவைகளெல்லாம் கருத்துல வச்சுதான் அமெரிக்கா செய்தா?
அதாவது அமெரிக்கா வந்து அமெரிக்கான்னும் போது இன்னைக்கு ஒரு தனிநபராகத்தான் இந்த ஆள் முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த இந்தியாவுக்கு எதிரான டாரிஃப் கூட இன்று வரைக்கும் அந்த செனட்ல பாஸ் ஆகல. அதுல ஒரு பெரிய எதிர்ப்பு குரல் உள்ள அவருடைய கட்சியில் உள்ளவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து வெனிசுவேலாவில் போய் தாக்குதல் நடத்தின போது முதல்ல என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அதிபராக எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சமீபத்துல நோபல் பரிசு பெற்ற ஒரு பெண்மணி, அவங்க அந்த அம்மா என்ன செய்யுதுன்னு சொன்னா நோபல் பரிசு கிடைச்சது, இதை நான் எனக்கு இதுக்கு தகுதி பெற்றவர் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லிச்சுது.
சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னாங்க.
நோபல் கமிட்டி என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படியெல்லாம் உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கெல்லாம் ரைட் யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த அம்மாவை அதிபராக அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியும் அங்க உள்ள யதார்த்தம், ஏத்துக்கிடல. அந்த அம்மாவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து நிக்கோலாஸ் மதுராவுக்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க பாராளுமன்றத்துல. ஸோ அதனால அவ்வளவு எளிதாக ஈரான்ல மட்டும் இவங்க வந்து அலி கொமேனிக்கு எதிராக ஒரு அரசை அமைத்து விடலாம் அப்படின்னு நினைச்சதுனாக்கி அது கனவாகத்தான் தீரும். இதுல நாம பார்க்கறது என்னன்னு சொன்னாக்கி, நம்ம நாடு உலகத்திலேயே மிக மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு, மூன்றாவது பொருளாதாரம்னு சொல்றோம் ஜிடிபி அடிப்படையில. நமக்கு எதிராக இவ்வளவு பொருளாதார தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்குது. 500% டாக்ஸ்ன்னு சொன்னாக்கி அது வந்து நம்மளையும் பாதிக்கும், அமெரிக்காவையும் பாதிக்கும். அங்க இருக்கக்கூடிய பொருட்களுடைய விலையெல்லாம் கூடும். ஏன்னா அது சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் எல்லாம் சேர்த்து சொல்றாரு, யாரெல்லாம் ஆயில் வாங்கிட்டு இருக்கிறீங்களோ ரஷ்யாவிலிருந்து அவங்களுக்கு எதிராக எல்லாம் அப்படின்னு. அப்படி வரும்போது அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். ஆனா நம்ம அரசு இதுவரைக்கும் முதுகெலும்பு உள்ளவங்களாக நடந்துக்கிடல, ஒரு வலுவான கண்டனம் தெரிவிக்கல. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து அமெரிக்காவில் போய் பேசிட்டு வர்றாங்க, எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கு, பேச்சுவார்த்தை நடத்தின்னு. பெரும்பாலான அமைச்சர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட அவங்க பிள்ளைகள் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகி அங்க இருக்காங்க. ஆனா இவங்களாங்க இங்க வந்து இந்தியாவை பற்றி பேசிட்டு இருக்காங்க, இந்த தேசிய பக்து வேணும், இறையாண்மை வேணும்னு பேசிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை பார்த்து பயந்து போய் இல்லை அதானிக்காக அமெரிக்காவோட ஒத்து போகக்கூடிய சூழ்நிலையிலிருந்து இந்தியா கட்டாயமாக வெளியேற வேண்டிய ஒரு நேரம் இது, சரியான தருணம். அமெரிக்கா ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை மிரட்டி அவங்களுடைய வலுவான கப்பற்படையான 7th fleet அனுப்பின போது தைரியமாக சொன்னாங்க இந்திரா காந்தி, நாங்க பார்ப்போம், நீங்க என்ன செய்துடுறீங்கன்னு பார்த்துருவோம். அந்த தைரியம் இருந்த நாடு தான் இந்திய நாடு. அப்போ இன்னைக்கு வந்து நாம வலுவான குரல் கொடுப்பதும், மற்ற அணிகள் இப்போ வந்து அந்த டாலரை வீக்கன் பண்ணணுன்றதுக்காக பிரிக்ஸ் ஸ்ட்ராங்கா செயல்பட்டு இருக்கு. டாலர் வீக் ஆயிடுச்சுனாலே அமெரிக்காவினுடைய எல்லா பலமும் போயிடும். இப்போ இந்த நேரத்துல ரஷ்யாவோட சேர்ந்து, ரஷ்யா வந்து நமக்கு நீண்ட நாள் நண்பன், சைனா நமக்கு எதிரின்னு அப்பப்போ சொல்லிக்கலாம். ஆனா ரஷ்யா வந்து எப்பவுமே நமக்கு ஆதரவாளராக இருந்த ஒரு நாடு. அப்படி இந்த ஆல் வெதர் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நேரத்துல சீனாவை போல, வெனிசுவேலாவை போல, ஈரானை போல, ரஷ்யாவை போல உள்ள நாடுகளோடு வேகமாக ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு வந்திருக்கக்கூடிய, இப்ப தமிழ்நாட்டிலே 12,000 கோடி ரூபாய் ஏற்றுமதியாளர்களுக்கு நஷ்டம்னு சொல்றாங்க. இந்த பொருட்களை எல்லாம் அங்க விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றது, ஒப்பந்தம் போடுறது, இந்த மாதிரி இதை வேகமா செய்யணும். முதல்ல ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய படுகொலைக்கு எதிராக உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லி கிடக்கூடிய இந்தியா பகிரங்கமாக ஒரு கண்டிப்பு தீர்மானமாக சொல்லியிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் சொல்லலைன்றதை வருத்தத்தோட பார்க்க வேண்டியது.
நிச்சயமா சார். அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து அவருடைய நடவடிக்கைகள், அவர் டாமினன்ட் செய்ய விரும்பக்கூடிய இந்த 3 நாடுகள், அதனுடைய பின்னணி அரசியல், சர்வதேச பார்வையிலும் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பது பற்றி உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.